அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியில் புகழ்ச்சிக்கு மயங்காத பெண்கள் இல்லை அப்படிங்கிற தலைப்பில் சில செய்திகளை பற்றி பார்த்தோம். அதில் நான் பெண்கள் எப்படி புகழ்ச்சிக்கு மயங்குறாங்கங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டோடைய அந்த காணொலியை போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க. இன்றைய காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புகழ்ச்சிக்கு மயங்காத பெண்கள் இல்லைங்கிறத பார்த்தாச்சு. எப்படிப்பட்ட பெண்களை எப்படி புகழ்ந்தால் அவர்களுக்கு பிடிக்கும், எப்படி நம்ம அதை செய்யக்கூடாது. இப்போ புகழ்ச்சி அப்படின்னா எல்லா பெண்களையும் ஒரே போல் நம்ம புகழ்ந்து பேசிட்டா அவங்க வந்து உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சில பேர் என்ன நினச்சிருவாங்கன்னா, அவர்களை புகழ்ந்து பேசும்போது வலிகிறான் அப்படின்னு நினச்சிருவாங்க. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை புகழ்ந்து பேசும்பொழுது சில பெண்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். புகழ்ந்து பேசும் ஆணை மட்டமாக நினைத்து விடுவார்கள். அதாவது அவர் வழிந்து பேசுகிறார் என்று நினைத்துவிட்டு அவர்கள் அந்த ஆணை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். எனவே எப்படிப்பட்ட பெண்களை எந்த நேரத்தில் எப்படி புகழ்ந்து பேச வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இன்றைக்கி ஒரு வகையான பெண்களை பற்றி பார்த்துடலாம். பொதுவாக பெண்கள் அனைவரும் ஒரே போன்று புகழ்ந்து பேசுவதை விரும்ப மாட்டார்கள். ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு வகையில் புகழ்ந்து பேசுவதை விரும்புவார்கள். அதில் நம்ம இன்னைக்கு ஒரு வகை பெண்களை பற்றி பார்த்துடலாம். பொதுவாக பெண்கள் அனைவருமே தன்னை அழகுபடுத்திக் கொள்ள நினைப்பார்கள். அழகுபடுத்தி கொண்ட பெண்களில் யாரெல்லாம் அதை அதிகமாக வெளிப்படுத்திக் கொள்கிறார்களோ, நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு எங்கேயாவது போயிருந்தீங்கன்னா, ஒரு திருமண விழாவுக்கோ அல்லது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தீங்கன்னா, அங்கே சில பெண்கள் வந்து அவர்களுடைய உடை அலங்காரத்தை எல்லாம் செஞ்சுக்கிட்டு, உடை அலங்காரம் அப்புறம் முகத்தை அழகுபடுத்திக்கிட்டு குறுக்கு நெடுக்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே போயிட்டு நல்லா சிரித்து பேசுவாங்க. அப்படி தன்னை வெளிப்படுத்திக்கிடுவாங்க. அவர்களுடைய அணிந்திருக்கிற அந்த உடை அப்புறம் மற்ற அணிகலன்களை வந்து அனைவரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையுமே சுற்றி வருவாங்க. அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சி நடக்கிற அந்த இடம் முழுவதும் அவர்களுடைய ஆதிக்கம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எங்கே போனீங்கனாலும் அவங்க நிற்பாங்க. எல்லார்ட்டையும் அவங்களா போய் பேசுவாங்க. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் போய் அவங்களா பேசுவாங்க. இப்படிப்பட்ட பெண்கள் எப்படி புகழ்ச்சியை விரும்புவாங்கன்னா, எல்லாருக்கும் முன்னால் அவங்கள புகழணும்னு நினைப்பாங்க. அவர்களுடைய உளவியல் அப்படி தான் இருக்கும். அப்படிப்பட்ட பெண்கள் தன்னை எல்லாருக்கும் முன்னால் ஒருத்தர் புகழ்ந்து பேசுனாங்கன்னா அவங்கள ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதிலே இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம புகழ்ந்து பேசுகிறதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அவங்கள நம்ம புகழ்ந்து பேசணும். அப்படி புகழ்ந்து பேசினா அவங்க வந்து உங்களுக்கு அடிபணிந்து விடுவார்கள். சரி, நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம். அப்படி இருக்கிற பெண்களை புகழ்ந்து பேசினா விரும்புவாங்கன்னு சொல்கிறீங்க, எல்லாரும் தான் புகழ்ந்து பேசுவாங்க, எப்படி நம்மளை மட்டும் அவங்க விரும்புவாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம்.
அங்கே தான் நம்ம தெளிவாக சிந்திக்கணும். அப்படிப்பட்ட பெண்கள் எதை அதிகமாக முன்னிலைப்படுத்துகிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அவர்களுடைய அணிகலன்களாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய திறமையில் ஏதாவது ஒன்றா இருக்கலாம். இப்படி அவங்க எதை ரொம்ப விரும்புகிறாங்களோ அதை வெளிப்படுத்துவாங்க. அதை நம்ம முதல்ல கண்டறியணும். அவங்களுக்கு எதை புகழ்ந்து பேசினா நிரம்ப பிடிக்குங்கிறத தெரிஞ்சு நம்ம புகழ்ந்து பேசணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதைத்தான் அதிகமாக முன்னிலைப்படுத்துவார்கள். அவர்களுடைய திறமையாக இருக்கட்டும், மற்றவையாக இருக்கட்டும், அதை அடிக்கடி முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி மற்றவங்கள்ட்ட காட்டிக்கொள்ள பார்ப்பாங்க. நம்ம அதை கவனித்து அதன் பிறகு அதை பற்றி நாம் ஒருபடி மேலே புகழ்ந்து பேசணும்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு இசைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது ஒரு முறை மட்டும் பண்ணக்கூடாது. எந்த இடங்கள்ல எல்லாம் அவங்க இது போல் செய்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம அவங்கள விட்டு கொடுக்காம புகழ்ந்து பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு இசையை தொடங்கி விடுவார், உங்களுடைய கருத்துக்களை ஏற்பார். கடைசியில் உங்களை விரும்பவும் தொடங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட பெண்களை நீங்கள் மற்றவருக்கு முன்னால் புகழ்ந்து பேசினாலோ அல்லது அவர்களுடைய திறமையை பாராட்டினாலோ அவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்கு இசைந்து உங்களை விரும்புவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூறிக்கொண்டு மற்ற வகை பெண்களை பற்றி வரவிருக்கும் பதிவுகளில் பார்ப்போம். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.